ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் ஐப்பசி மாத பலன்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தான் சொல்ல போகிறேன் அதாவது பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஐப்பசி மாத பலன்கள் பார்க்கும்பொழுது பொதுவாக கிரகநிலையில பார்க்கணும் அந்த வகையில் பார்க்கும்போது மேசத்தில் வந்து சந்திரன் இருக்காரு ரிஷபத்தில் குரு மிதனத்தில் செவ்வாய் கண்ணியில கேது துலாத்துல சூரியன் புதன் விருச்சிகத்தில் சுக்கரன் கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இதனால கிரகணிகளை வச்சு பார்க்கும் பொழுது என்னென்ன பலங்கள் ஏற்படும் அப்படின்னு தான் பொதுவாக சொல்ல போகிற இப்போ சந்திரன் மேஷத்துலேருந்து இந்த மாதம் தொடங்குது காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி அப்படின்னு மேஷம் சொல்லப்படுது அந்த மேச ராசியிலேருந்து சந்திரனாகப்பட்டவர் இறந்து இந்த மாதம் தொங்குவதால் எல்லா வகையத்திலுமே ஏற்றங்கள் ஏற்படும் எல்லா விஷயத்திலுமே அர்த்தங்கள் விளங்கப்படும் மக்கள் மேன்மையாக இருப்பார்கள் அறிவு சார்ந்த விஷயங்களில் நிறைய விஷயங்கள் நடக்கும் ஆன்மீகம் மருத்துவம் கல்வி இந்த சம்மந்தப்பட்ட எல்லாமே முன்னேற்றம் அடையும் அதுக்கப்புறம் குருவுடைய பயிற்சியில் பார்க்கும்போது குரு ரிஷபத்திலேருந்து நிறைய பணப்பழக்கங்கள் கொஞ்சம் தங்குதடின்று வர மாதிரி இருக்கு மணி ஃப்ளோயிங் நடக்கும் பண பரிவர்த்தனை கொடுக்கல் வாங்கல் எல்லாமே கொஞ்சம் நிறையவே நடக்கும் இது இல்லாமல் அந்த கல்விகளில் வந்து புதிய மாற்றங்கள் ஏற்படும் அரசாங்கத்தார் மூலிமா கல்வியில் புதிய மாற்றங்கள் ஏற்படும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சமூக சேவையை வந்து அதிகரித்து காணப்படும் புதனும் சூரியனும் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க ஐப்பசி மாதத்தில் ஐப்பசி மாதத்தில் சூரியன் நீசமாவார் துளாராசியில் நீசமாவார் இருந்தாலும் கூட புதன் இருக்கிறனால நீசப்பட்டாலும் அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த பலனை கொடுக்கறதுனால சூரியனும் புதனும் சேர்ந்து புதன் ஆதித்தியோகத்தை கொடுப்பதால் அஹ் மூலமாக கல்வி சம்பந்தப்பட்டவர்களும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் பெரிய அதிகாரிகள் அதுக்கு பொறுப்பாக உள்ளவங்க கல்வியாளர்கள் மாற்றப்படுவார்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆராய்ச்சி பண்ணுவாங்க வர்த்தகம் வாணிகம் இதெல்லாமே நிறைய சிறப்பாக இருக்கப்போகுது ஏற்றுமதி இறக்குமதி பொருட்கள் வாங்குவது விற்பது இதெல்லாமே நிறைய நடக்கும் இதுவும் இல்லாமல் அரசாங்கத்தின் மூலியமாக முதலீடுகள் பெறப்படும் அண்டை நாடுகள்லேருந்து முதலீடுகள் பெறப்படும் வெளி மாநிலங்கள் மூலிமாகவும் உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும் நிறைய பணப்பழக்கங்கள் அரசாங்கத்துக்கு வந்து சேரும் அது மூலியமாக பல நலத்திட்டங்கள் அரசாங்கம் அறிவித்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி புரிவாங்க இதெல்லாமே இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்க போகுது பெரும்பாலும் சிவன் கோயிலில் நிறைய விசேஷங்கள் நடக்கும் ஐபி ஐப்பசி மாதத்துல தான் சிவன் கோயிலில் விசேஷம் நடக்கும் ஏன்னா சூரியன் இருப்பதால் அவருக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அவருக்கு அபிஷேக பெரியார் எல்லா சிவகங்கலுமே அபிஷேகங்கள் நடக்கும் அந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று தான் அண்ணாபிஷேகம் வருடத்திற்கு ஒரு முறை வரும் அந்த அன்னாபிஷேகம் நடக்கப்போகுது அப்போது இறைவனுக்கே நம்ம அன்னம் சார்த்தி அந்த அபிஷேகம் பண்ணும்போது மக்களுக்கு வந்து பஞ்சம் பட்டினி எல்லாம் இல்லாமல் எல்லாருக்குமே உண்ண உணவு உடுக்க உடை இருக்கிடம் இது மாதிரிலாம் கிடைக்க போகுது அத்தியாவசியமான பொருட்கள் மனித குலம் வாழ்வதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே அந்த இறைசக்தியால் நடக்கும் இதுதான் அந்த ஐப்பசி மாதத்துடைய பெருமையான பலனாக சொல்லப்படுது மாநிலத்தால் வெளி மாநிலத்திற்கு மூலிமா வந்து இங்கே வந்து வந்து அவங்களுக்கும் நல்ல உதவிகள் கிடைக்கும் அவங்க நம்மளுக்கு உதவிகரமாக இருப்பாங்க இதுமாதிரிலாம் நடக்கும் குழந்தைங்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கும் நலம் சொல்லுவாங்க இல்லையா கல்வி சம்மந்தப்பட்ட மாதிரி குழந்தை குழந்தைங்களுக்கு நலத்துறைன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் வந்து விஸ்தரிக்கப்படும் அந்த குழந்தைகள் நலத்துறை வந்து ரொம்ப கவனமாக இப்போது மேற்பார்வையோடு இருந்து செயல்பட போகுது ஏன்னா எங்கே பார்த்தாலுமே இந்த இளம் செயரார்கள் குழந்தைகள் தான் கெட்டு போகிறாங்க அதனால் அவங்களுக்காக அந்த துறையை வந்து மேற்பார்வையால் இருக்கப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி எல்லோரும் யார் யார் போடணும் யார் யார் கவனிக்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் நலத்துறையும் மகளிர் துறையும் கண்டிப்பாக மேம்படும் இவங்க ரெண்டு பேர் தான் வீக்கஸ் இருக்குதுன்னு சொல்லுவாங்க குழந்தைகளும் பெண்களையும் தான் நம்ம பாதுகாப்பு பாதுகாக்க நம்ம கடமைன்னு சொல்லி ஆண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு நிறைய தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்க போது எல்லாருக்கும் மக்களுக்கு பஞ்சம்பட்டிலாம் தகுந்த நல்ல மழை பொழியே போகிறது அது முக்கியமாக சொல்லணும் இந்த ஐப்பசி மாதம் நல்ல மழை பொழிந்து விவசாயம் செழித்து மேலோங்கக்கூடிய வகையில் இருக்கப்போகுது இது மாதிரிலாம் இந்த பொது பலன் சொல்லப்பட்டிருக்கு இதெல்லாம் நீங்கள் கேட்டு கவனமாக நடந்துக்கணும் அது பன்னெண்டு ராசிகள் பலன் சொல்ல போகிறேன் அதை வந்து பொதுவான தான் சொல்ல போகிறேன் கிரகங்கள் இப்போ இருக்கிற நிலைமை வச்சு சொல்ல போகிறேன் தனுசு ராசிக்காரன் பார்த்தீங்கனாக்கா அவங்களுக்கு ஏழரை சனி வழங்கிடுச்சு இப்போது மூன்றாம் இடத்துல சனி பாத சனி முடிஞ்சு வெற்றி தரக்கூடிய சனியாக விளங்கப் போகிறார் வெற்றி முயற்சி தைரியம் தன்னம்பிக்கை இதெல்லாமே வந்துடும் துணிச்சலாக எது செஞ்சாலுமே நீங்கள் ஜெயிச்சுருவீங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த இப்போ உள்ள காலகட்டங்களில் நான் இந்த பதிவில் ஒன்று சொல்லணும் கண்டிப்பாக ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி செய்யுங்க எதாக இருந்தாலும் அப்போ கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க அவசரப்பட்டு செய்யக்கூடாது அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன் அவசரப்பட்டும் ஆத்திரப்பட்டும் எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறும் அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீடு மனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாகனங்கள் சம்மந்த எல்லாம் கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும் அப்போ அதை நீங்கள் கவனமாக பார்த்து சரி பண்ணிக்கணும் வாகனங்கள் வந்து கண்டிப்பாக மாற்றி ஆகணுன்ற விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு புதிய வாகனம் வாங்கலாம் இல்லைன்னா பழைய வாகனம் வச்சுருந்தா கூட அடிக்கடி ரிப்பேர் ஆகிணாக்கினா திருப்பி அதே மாதிரி பழைய வாகனங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கிற வாகனமே கிடைக்கும் அது மாதிரி வாங்கிக்கலாம் புது வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இப்படி வாங்கிக்கலாம் இது ஒரு கொஞ்சம் மேன்மையான விஷயமாக தான் சொல்லப்பட்டிருக்கு அது நீங்கள் மெக்கானிக் கூட்டு போய் பார்த்து வேறு வண்டி வாங்கி போயிடலாம் எதுக்கு ஒரு செலவு ப நஷ்டங்கள் செலவு ஏற்பட்டிருக்க வண்டியை நீங்கள் வச்சுருக்கணும் அதனால் இப்படி பண்ணிக்கலாம் அது இல்லாமல் தனுசு ஒரே குறிக்கோள் ஒரே சிந்தனையோடு இருக்கவங்க எப்பயுமே அதை நீங்கள் இந்த காலகட்டத்துலேயும் பயன்படுத்தி வரலாம் நல்ல வளர்ச்சி வரவங்களுக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குருவுடைய பயிற்சி கொஞ்சம் சுமாராக இருந்தால் கூட மறைமுகமான பண உதவிகள் மறைமுகமான தொடர்புகள் மூலயமா லாபங்கள் நட்பு மூலிமா கிடைக்கிறது எல்லாமே நடக்கும் எதிரிகள் தொலைலாம் கொஞ்சம் அடைக்க வரமாக தான் இருக்கும் கண்டிப்பாக கடன் கேட்டதில் கண்டி கிடைக்கும் லோன் வாங்கி லோன் சொல்கிறோம் இல்லையா எந்த லோனாக கூட இருக்கலாம் அது உங்களுக்கு தனுசு கண்டிப்பாக கிடைக்கும் அதில் எந்த மாற்றமும் இல்லை கடன் வாங்கி கடன் பிரச்சனை தீர்த்துருவீங்க இல்லை ஏதாவது ஒரு பொருள் வாங்குவீங்க வீடு வாங்கி எதுனா ஒரு விஷயம் பண்ணுவீங்க கடன் வாங்கி அது கண்டிப்பாக நடக்கும் அந்த கடன் சீக்கிரத்தில் அடிச்சிருவீங்க அதுவும் கண்டிப்பாக சொல்லி ஆகணும் அதனால் கண்டிப்பாக நல்ல பலன்தான் ஏற்பட போகுது இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு மனைவி வழி பிரச்சனை வந்து கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனை வந்து அப்புறம் சரியாக போயிடும் அதே மாதிரி இளைய சகோதரன் மூலமாக சிறு பிரச்சனைகள் வந்து அப்புறமா சரியாக போயிடும் மனசாக அப்புறம் சரியாக போயிடும் இது மாதிரி நடக்க போகுது அப்போ கவனமாக இருக்கணும் நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மறைமுகமான தொல்லை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும் இவ்வளோ நாள் வரைக்கும் இருந்திருக்கும் அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விலகும் அந்த எதிரிகள் மூலிமா விலகும் அதுக்கு வந்து அந்த எதிரிகிட்ட போய் சில பேர் உங்களுக்கு நல்லவங்களாக இருக்கலாம் உங்களுக்கு தெரியாமே அந்த விஷயம் தொடர்ந்து நடந்து போட்டுன்னு வரும் அவங்க சொல்லி வேணாப்பா அவன் நல்ல பையன் நீ நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாது இப்படி தான் சொல்லுவாங்க சொன்ன உடனே தான் ஆஹா அப்படியா அப்போ நம்ம தெரியாமல் தான் இவ்வளோ நாள் தொல்லை கொடுத்துட்ருந்தோமா அப்படின்னு சொல்லி அவங்களே விலகி போயிடுவாங்க அது மாதிரிலாம் விஷயம் நடக்கும் இது மாதிரிலாம் நடக்குது இதெல்லாம் வந்து உண்மையிலாம் நடக்கிறதா சினிமாவில் கூட வருவோம் சினிமாவிலலாம் இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க ஒருத்தர் மறைமுகமாகவே அவருக்கு சொல்லி நல்ல பேர் வாங்கி அவர் நல்ல நல்லபடியாக வந்துடுவார் கடைசியாக கிளைமேக்ஸில் தான் அது தெரியும் அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் வரக்கூடிய அமைப்புகள் இப்போ வந்திருக்கு அது மாதிரி கண்டிப்பாக பலன் அடைவீங்க இது இல்லாமல் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பணம் சம்பந்தப்பட்ட துறையில் வேலை செய்கிறவங்க ஃபைனான்ஸு பணம் கொடுக்கள்வாங்கள் இதெல்லாம் வந்து நல்லா வளர்ச்சி அடைவீங்க அது இல்லாமல் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எஜுகேஷ்னல் டிபார்ட்மெண்ட்டு கல்வி ஸ்கூல் காலேஜ் இது மாதிரிலாம் இருக்கலாம் அதில் ஒர்க் பண்ணுறவங்க நல்லா வளர்ச்சி அடைவாங்க அவங்களுக்கு உதவி தொழில் கிடைக்கும் இது மாதிரிலாம் கண்டிப்பாக நடக்கும் இது இல்லாமல் அந்த தனுசு ராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுக்கனுடைய உதவிகளும் கிடைக்கும் அது எப்படின்னு கேட்டிங்கன்னா பெண்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபட்டு அவங்க மூலியமாக வெற்றி பெறுவீங்க அவங்களுக்கு கூட அருகில் வச்சுட்டு பண்ணுவீங்க கணவன் இருந்தால் மனைவியாக மனைவி பெண்ணாக இருந்தாக்கா அவங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும் சகோதரியாக இருக்கலாம் தாயாக இருக்கலாம் எப்படி வேணால் இருக்கலாம் அவங்கள கூட வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இப்போ உள்ள காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இறை வழிபாடு பண்ணும்போது நீங்கள் தினசாசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் குருவுடைய அம்சமாக விளங்குறதுனால முருகர் வழிபாடு பண்ணலாம் முருகர் வள்ளி தேவனோடு சேர்ந்த முருகர் வழிபடலாம் சீதா ராமர் ராமரோடு சேர்ந்த சீதா ராதே கிருஷ்ணன் இந்த மாதிரி ஜோடி ஜோடியாக இருப்பாங்க அவங்களெலாம் வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் கெட்ட விஷயங்கள் மறைஞ்சிடும் இது இல்லாமல் நீங்கள் குரங்கு வ குரங்கு இருக்குது இல்லையா அது ஆஞ்சநேயருடைய அம்சம்னு சொல்லுவாங்க அந்த குரங்கை வந்து எங்கே பார்த்தாலுமே அதுக்கு வந்து நீங்கள் உணவு உணவு கொடுக்கலாம் அதுக்கு வந்து தேவையானதில் செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் குரங்கு எங்கே கிடைக்கலாம் கூட ஜூவில் இருக்கும் அது மாதிரி போயிட்டு அங்கே பண்ணலாம் செய்யலாம் இதெல்லாம் செய்யலாம் நெருங்க முடியலான்னாக்கா நம்ம அங்கே வேலை செய்கிறவங்கிட்ட சொன்னோம்னா எல்லாமே முடியாது ஒன்றும் கிடையாது நம்ம சரின்னுவாங்க நம்ம எதாவது காசு கொடுத்தா சரின்னுவாங்க அது மாதிரி கொடுத்துட்டு வரலாம் அந்த மாதிரி இந்த காலத்தில் இது மாதிரி உதவி பண்ணும்போது அது பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் இது இல்லாமல் உங்களுடைய பேய்ப்புகள்லாம் பிரபலம் ஆகக்கூடிய அமைப்பாய்ப்பு இருக்குது அதுவும் நல்லபடியாக வந்துடும் உங்களுக்கு பொதுவாகவே இந்த ஐப்பாசி மாத பலர் உங்களுக்கு நன்மை தான் போகுது சில சில சம்பவங்கள் இருந்தால் கூட அது மறைஞ்சி போயிடும் அந்த கசந்து போயிடும் சில சில சின்ன சின்ன விஷயங்களும் பெருசாக ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் உங்களுக்கு அதிகமாக வரும் இந்த காலகட்டங்களில் அப்போ என்ன பண்ணணும் நிறைய பயணங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும் வெளியில் நிறைய சுற்றிக்கிட்டே இருக்கணும் அப்போ தான் அந்த வெளிவட்டார பழக்கங்கள் வரும் அக்கம் பக்கம் வீட்டுக்காரெல்லாம் வந்து உதவி அவங்களே வந்து உதவி பண்ணுவாங்க அதுக்குன்னா காலம் தான் இப்போ இருக்குது நீங்கள் ஒன்றுமே செய்ய மாட்டீங்க அவங்களே வந்து என்னப்பா நான் செய்யட்டுமா இது பண்ணட்டுமா அது பண்ணட்டுமா அப்படி தான் கேட்பாங்க அந்த மாதிரிலாம் வந்து உதவி செய்யக்கூடிய நேரமாக இப்போ அமைஞ்சிருக்கு உங்களுக்கு அதனால் இதெல்லாம் நீங்கள் அது பயன்பெற்றுக்கலாம் நீங்கள் திருப்பி நாளைக்கு ஒரு இடத்துல அவங்க கஷ்டப்படும் போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல உதவி பண்ணணும் இதுதான் உண்மையான விஷயம் இப்படி பண்ணால் தான் உங்களுக்கு தொடர்ந்து அந்த உதவிகள் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த தனுசாசிக்காரர்களுக்கு நான் சொன்ன இறை பரிகாரங்கள் தான பண்ணிட்டு வந்தால் இந்த ஐப்பசி மாத பள்ள நல்லா மீண்டு கடந்து வந்துடுவீங்க